வாங்க.
பொண்ணு என்னோட எப்படி பாக்குறானே?
சரி வாங்க.
ஏ வாங்கி ஆட வேணுமா வேணாமா?
யாரா ஒருத்தர் ஒருத்தரா போங்கடி.
ஏய் முதல்ல யாரு போட ஓடும்? வா.
எனக்கு ஓனண்டா.
பாயிண்ட் பாயிண்ட் மாரி வரா பாரு. வா.
அத்தை
கொடுக்காமடா.
ஆமா ஆமா கண்ணு.
ஆட வேணுமா? ரெண்டு காலையும் விரி.
தோடி அம்மா, இந்த படம் கொடுக்கறதுக்கு நான் ரெண்டு காலையில்
ஓடி அம்மா.
ஏய்
இருக்கிறேன்.
ஏய் காலை விரிக்க முடியுமா முடியாதா?
ஜோடி கிடி பேச கூடாது.
புடவை ஓடுமா வேணாமா?
ஓணும் போடா போடா, நான் இருக்க மாட்டேன்.
காலை விரி. என்னடா போடி. அப்ப போடி.
மாமா திட்டு வர்றான்.
ஆட வேணுமா வேணாமா?
மாமா திட்டா கூட சரி, காலை விரி.
ஆமா,
விரி காலை விரி.
இன்னும் கொஞ்சம். ஆஹா, அது சைடு சைடு ரெண்டு காலம்.
ஆ
டேய், அவளுக்கு ஒரு காலு ஒருத்த காலுடா.
ஏய் இப்படி இல்ல.
ஏய் மாடு கட்சிக்கெல்லாம் தெரியுது.
ஆ இப்ப விரி. ஆ இன்னும் கொஞ்சம்.
இன்னும்
ஏய் ஏய் என்னடி நெளிற?
ஏய் என்ன டிசைன் டிசைனா நல்லா காலை விரிய.
ஆ ஏய்
என்ன அம்மான்றா விற்கிறது?
ஆ
டேய், மிக்க பாவாடை கிழிஞ்சிட்டா.
ஆ ஆ இன்னும் கொஞ்சம்.
ஐயோ
ஏய் போதும் விட்றா. கயிறு எடுத்து மேல தூக்கு.
ரெண்டு கை தூக்கு.
ஜோடி அம்மா, நான் தூக்க மாட்டேன் கையை.
என்ன தோடி அம்மா? ஏய்
போட ஒன் மாடே விட்றா. ஏய் இன்னும் கொஞ்சம் மேல ஏறா. மத்த ஏறா இன்னும் மேல.
ஏறு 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 ஏறு.
கை தூக்கிற கை தூக்கிற.
கை தூக்கு. நல்லா தூக்கு. இன்னும் நல்லா நல்லா.
ஏய் என்ன இப்படின்றா? கூப்பிடு கைய. ரெண்டு கை கூப்பிடு இப்படி.
கையெடுத்து கும்பிட்டு கண்ணா தவறுதா, பலராமா தவறுதா, நாங்க செய்தது தவறுதான்னு கையெடுத்து கும்பிடு.
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெய.
பலராமனுக்கு ஜெயம் சொல்லு.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு தோ.
ஆ ஆ கொடுக்காத கொடுக்காத.
ஏய் கொடுக்காதா. உனக்கு மட்டும் ஜெயன்றா, எனக்கு தோன்றாடா.
டேய் குடுடா.
ஏய் ஜெயன்னு சொல்லணும்.
கண்ணனுக்கு ஜெய்,
ஆ
ஆ டேய் என்னது
பலராமனுக்கு ஜெய்.
ஜோவா
ஜோவா? ஜே ஏன்
குடுங்கடா.
ஜே ஜே
சொல்லு.
ஜெய்,
ஜே.
ஆ ஜே அண்ணா
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
ஆ போட வேண்டியது
அவ புடவை எது?
ரோஸ் கலர் படம்டா.
இதுவா?
ரோசா இதுவா?
ஆமா.
குத்து தோழி போட்டோம்.
ஓடி போ. இத்தாட எதனா தவறு பண்ணா போய் சொல்லுங்களே எங்க அம்மாட்ட.
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
ஆ
உக்காந்துங்கிற பாரு, பார்த்தா உள்ளாங்கண்ணி தான் பண்றது எல்லாத்தையும்.
வரட்டும் வரட்டும், அவ வரட்டும் பாத்துக்கிறேன், நீ போ.
என்ன அடிக்கிற? போ
ஓடி போ. அடுத்த யாரு?
கண்ணா கண்ணா கண்ணா, என் புடவைய கொடுத்துடுடா.
ஆ புடவை வேணுமா?
இப்போ உடம்பு இப்போ உடம்புங்கிற வார்த்தைக்கு என்ன அடிக்கிறாடா குட்டாங்கல்ல?
ஏ என்ன குருவி அடிக்கிறாடா இவா?
அண்ணா நான் அடிச்சுனா
ஆ
ஆ சரி அதெல்லாம்
உங்க ரெண்டு பேரும் என்ன அடிக்கவே இல்லைண்ணா.
ஏய் ரொம்ப பேசக்கூடாது.
வேணாம்.
காலை விரி,
காலு விரிக்கணுமா?
ஆடை வேணுமா?
காலை அகல விரி.
ஏய் ஆமா, எனக்கு புடவை வேணும்.
ஆடை வேணும்னா காலை விரு.
காலை விரிக்கணுமா?
ஆமா,
என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
ஆ பின்ன ஏய் என்னடி பாவம்?
அடி வாங்கும் போது நாங்க பாவமா தெரியும்.
ஆ எப்படி அடிச்சீங்க எங்களை? எங்க அம்மா கிட்ட போய் சொன்னீங்களே. ஏய் ஆ
ஆ
காலை விரிக்கணுமா?
சொன்னது செய்ய.
நல்லா
ஏய், நல்லா அகலமா வீடு
கண்ணா கீழ்ந்துரும் கண்ணா.
வீட்டோம்.
கட்சிக்கலாம் ஆகட்டும்.
ஆ
போதுமா?
என்ன
இன்னும் கொஞ்சம்,
இன்னுமா?
என்ன
இன்னும் கொஞ்சம்.
ஐயோ கீழே விழுந்துட்டு போறேனே.
இன்னும் கொஞ்சம்
விழ மாட்டேன். இன்னும் கொஞ்சம்
ஆ
கை ரெண்டு மேல தூக்கு.
தூக்கு. ஏய்
ஆமா.
மேலையா?
தூக்குடி.
ஆ
ஏய் என்னடா செத்து போன டெட் பாடி மாதிரி இருக்கிறா?
ஏய் தூக்குடி கைய.
ஐயோ கண்ணா
என்ன தூக்கு
இன்னும் கொஞ்சம் மேல தூக்குடி.
இன்னும் மேலையா? ஐயோ
தூக்கு.
தூக்கு.
ஆ
கண்ணனுக்கு ஜெய்
பலராமனுக்கு ஜெய்
சொல்றியே.
புடவை கொடுத்துருவீங்களா?
குத்துறா.
ஆ
கண்ணனுக்கு ஜெய்,
ஆ
அவ புடவை எடுத்து வைடா.
பலராமனுக்கு ஜெய்.
ஆ ஏய்
ஏய் குர்ரா பாய்
என்னது ஏய்?
ஏய் நான் சொல்லக்கூடாது சரிதானா?
ஜெய்.
ஏய் அண்ணா அண்ணா
ஜெயா ஜெய் இல்லம்மா.
யார் கொல்சையில நாடி பாப்பா
அண்ணா எது
ஆ, ஜெய் இது இல்லடா, அதில் தான்டா இருக்குது.
எதுடி போடுவா?
அது சிகப்பு கலர்.
ஆ
இதுவா?
ஆமா ஆமா.
ஆஞ்சு கலரடி.
விட்றா பாய்.
ஓடிப்போ. அடுத்து
அடுத்தது யாரு?
ஏய் அந்த காலத்துல சால் இருக்கு மாதிரி மெரிக்கிறா பாருடா.
கண்ணா கண்ணா அடங்கவே மாட்டுக்கிறா, வாய் அதிகமாயிடுச்சு.
கருப்பாயத்த வராளா? ஆ இப்ப அடிக்கிற அவளை. ஏண்டி அத்தை எதுக்கு வந்த?
அத்தை என்ன வேணும்?
புடவை கொடுடா.
புடவை வேணுமா?
புடவை தேவையா?
காலை விரிக்கிறியோ?
டேய் காலெல்லாம் விரிக்க கூடாதுடா, தப்புடா.
புடவையெல்லாம் தரப்படாது. ஆமா இதுவும் தப்புதான்.
மாமா வந்தா திட்டுவாருடா.
ஆ ஏய் ஏய்
என் செல்லையில அத்தை தானே புடவை.
அத்தை அத்தை
ஏய்
என்னடா மாமா பேரா?
மாமா பேர் என்ன அத்தை? சொல்லு அத்தை.
டேய் கணவர் பேர்ல சொல்லக்கூடாதுடா, சொல்லக்கூடாது விட்றா.
சொல்லலாம் சொல்லு அத்தை. சொல்ல எனக்காக சொல்லணும்.
ஏய் அப்ப புடவை கடையில் போடி, புடவை கடையில் போடி.
ஏன்னா யூடியூப்ல வந்து போதுறா மம்பா போட போறோம் குடும்பம்.
புடவை கொடுறா.
இல்ல இல்ல, எங்க மாமா பேர் சொன்னாதான் தரும்.
பேர் சொன்னாதான் புடவை கிடையாது.
மாமா பேரா?
ஆ போன காலம்
கோழைக்காரன்டா.
ஏய் போன காலம் கொண்டாடி போலுக்கு தீத்தியா?
மறைக்கிறா இவன், இவன் மறைக்கிறா.
ஏ அவன் பேர் நமக்கு என்ன தெரியா? காலை விரி. ஏய் அப்படி திரும்பி அப்படி திரும்பி இப்படி திரும்பி அவளுக்கா?
ஏய் எப்படி திரும்புற? இப்படி திரும்புடி. ஏய் என்ன சூத்து கட்டுற? ஆ இப்ப விரி.
ஏய் கம்முனு டேய் டெம்பையா அவரு.
ஏய் பாருண்ணா,
ஏய் போடியா பால.
என்னடா
அப்படியே நில்லு, காலை விரி.
உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா? உருளைக்கிழங்கு சாப்பிட்ட
இன்னும் கொஞ்சம்
நல்லா
எல்லாம் அகலமா விடு.
காலை தள்ளு.
ஆ
ஏய் விருடி காலை உடம்பு ஓணுமா வேணாமா?
போனண்டா.
ஆ இன்னும் இன்னும் எதிர்பார்க்கிறவங்க நிறைய இன்னும்.
ஐயோ ஐயோ அதுக்கு மேல கீழ்ச்சிருந்த பாவாடை.
பாவாடை கிழிஞ்சிருமா?
கை தூக்கு.
கை ரெண்டு மேல தூக்கு.
ஏய் காலை விரிச்சு சொன்ன விரிச்சுட்டேன், கையெல்லாம் தூக்கு சொன்ன உனக்கு மரியாதை.
ஏய் எழுத்துலாம் எழுத்துலாம் பேசக்கூடாது. புடவை ஓணுமா வேணாமா?
இந்த ஓனண்டா.
கை தூக்கு, மேல தூக்கு.
தூக்குடி கைய. ஏய் ரெண்டு கை தூக்குடி.
ரெண்டு கை ரெண்டு கை தூக்கு, ரெண்டு கை தூக்கு. கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய் சொல்லு.
ஏய் என்ன இந்த வாங்க கொடுக்குற?
நியாயமா?
ஆ கூப்பிடு.
மேல தூக்குடியே.
ரெண்டு கை கூப்பிடுறியே.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய்.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு தோ.
ஆ கொடுக்காத கொடுக்காதண்ணா கொடுக்காத.
அப்படியே நின்னுங்கட, அப்படியே நின்னு.
அப்படியே நில்லு.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெய். குட்ரா.
அதையா பல்ராமா
புடவை எதுக்கு?
அந்த கோண காலம் என்னதான்?
அங்க ஏன் காய்ச்சிக்கிறா?
ஆ, அந்த கோண காலம் எப்படிதான் வச்சு சமாளிக்கிறான்னு தெரியலையே.
கண்ணனுக்கு ஜெயபல்ராம்.
குடுடா.
போன காலம் அவன் கையில காலம் அவங்களுக்கு அவன்
ஏய் புல்லாங்குழல் புடுறா.
கால் எடுத்துட்டாரா?
நிப்பா.
எழுந்து எழுந்து
ஐயோ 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 எப்பா, நான் வரேன்டா.
இந்தா ஓடிப்போ. இத்தோட எங்களை போட்டு கொடுக்குறன்ற ஞாபகமே வரக்கூடாது. ஓடிப்போ. அடுத்து வாங்க.
அடுத்தது யார் வரா?
ஏன்டி அக்கா, நான் தான் போட்டேன்.
போடி
ஏய், அவளுக்கு யோசனை பண்றாங்க.
ஆ டேய் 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 டேய்
இன்னும் மேலே ஏறுற மரத்துல
உண்மைதான்.
வாணடா, இருங்கடா. ஆ
ஏறு, மரத்து மேலே ஏறு, உச்சி கலைக்கு போ.
ஏய் வாங்கடி.
போடி.
என்ன
ஏண்டியா சின்ன பசங்க தானே, அவங்ககிட்ட போய் என்ன பயப்படுறாங்க?
நாங்க சின்ன பசங்க தான், வாங்கடி வாங்கடி.
சின்ன பசங்களா வாங்க, நீங்க வாங்க.
அண்ணா
சொல்ற
இவ தான் அடங்க மாட்டேன்றா.
அப்படி போ.
என்னடா?
ஏய் அப்படி போடி.
ஏண்டா?
ஏய் போடி.
ஏய் கெட்ட போடி.
போ.
ஆட வேணுமா?
ஆமாண்டா.
இப்படி திரும்பு.
டேய் எங்களுக்கா திரும்ப
ஏய் எங்களுக்கா திரும்பு, திரும்பி ஆகணும்.
இல்லடா, வெக்கமா இருக்கு.
ஆ,
வெக்கப்படாத.
சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைங்க
ஏய்
வெக்கப்பட்டா புடவை கிடைக்காது, பரவாயில்லையா? அப்படி போ. அவளுக்கு சொன்னதா உனக்கு காலை விரி.
வேணாண்டா, வேணாண்டா.
ஏய் விரிடி காலை. ஏய் ஏய் ஏறா மேல,
ஏய் இன்னும் கொஞ்சம் ஏறு,
டேய் டேய் இருடா
இன்னும் கொஞ்சம் மேலே ஏறா.
ஏறு மேல ஏறு.
இருடா இருடா.
அந்த களியை புடி.
டேய்
பொன்னை மரம் உடைத்து விட போய்
ஏண்டா இப்படி விரிக்கவா இல்ல இப்படி விரிக்கவா?
இப்படி.
இப்படியா
எங்களுக்கா?
ஆ
நீ எப்படின்னா.
ஆ
ஆ, என்ன
போதுமா?
ஏய் இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
என்ன என்ன? ஆஹா,
டேய்
இவ தான் அகலமா விரிக்கணும்.
ஆ
இவ அடங்க மாட்றா, அடங்க மாட்றா. இவ்வளவுதான். இதான் சமயம்னா இதான் சமயம்.
கண்ணா, டேய் பை திருப்பி போட்டுக்கிற தையில விட்டுருந்தா.
அது பரவாயில்ல, விட்டா கூட.
கையில் விட்டா பரவாயில்ல, நாளைக்கு அழிச்சு போட்டுரு.
அது இல்லடா, கருப்பு பை திருப்பி போட்டுக்கிறேன்.
ஆ, திருப்பி போட்டுக்கிறியா?
ஏய் நீ என்ன போடுறியா?
ஏய் விரி காலை.
காலை வீடு. ஆ இன்னும் கொஞ்சம். ஆ என்ன என்ன இது?
போது போது, கை தூ கை தூ கை தூக்கு.
கை தூக்கு.
தப்ப வரலடா.
ஆ
ஏய் தூக்குடி கைய.
ஏ கண்ணா சப்ப வரலையா?
ஆ,
தப்பு வரல,
கண்ணா தப்பு வரலையா?
நாளைக்கு
தப்பு வரலையா?
டேய்
என்ன தப்பு வரல?
ஏய் இடுப்பு தொடடா.
தொடடா தொடடா.
தொடியா?
ஆமாண்டா,
சரி கை தூக்குடி.
கை ரெண்டு மேல தூக்கு.
போதுமாடா?
போதும் போதும், மேல தூக்குறல.
ஆ போதும் போதும் போதும்.
கண்ணனுக்கு ஜெய, பலராமனுக்கு ஜெயன்னு சொல்லு. ஏய் நவர கூடாது.
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜியோ.
ஏய் ஜியோவா?
ஜியோவா?
ஜியோ இல்லம்மா, உட போடு.
என்ன ஜியோ கொண்டு வச்சாக்குறீங்க அண்ணனை?
ஏய் ஜெய்
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கு ஜெயடா.
பலராமனுக்கு ஜெய். ஆஹா கொடுக்காதடா.
டேய் வேணாம்டா, ஒழுங்கா சொல்லணுமா?
ஆ சரியா சொல்லு. ஆ
கண்ணனுக்கு ஜெய், பலராமனுக்கும் ஜெய்.
ஆ அந்த புடவை.
பலராமனுக்கு ஜெய். இந்த ஓடி போ போ.
ஆ பெரிய அந்த புடவை எங்கிட்ட தானே இருக்குது.
ஆமா. ஏய் ஏய் இந்த குரூப்புக்கு என்ன?
அவ்வளவுதான். இந்த
நல்லா இருக்கிறவங்க தாண்டா நாங்க.
ஆ
ஆ
எங்களுக்கு எடுத்த வழியா அவத்தாண்டா.
ஆ
நாங்க வேலை
இந்த குரு
வீட்டுல போய் குளிக்கணும்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத.
எங்க மான பங்கமே போச்சு.
அவன் மாட்டினா நீ போடி,
அவளுக்கு மட்டும் கொடுக்கவே கூடாது.
உனக்கு சொல்லி கொடு
நீ போ, நான் பாத்துக்கிறான்.
அவளை அப்படி அனுப்புவான் எனக்கு.
அத்தை, நீ சொல்லி கொடுக்கறதும் அவதான், காட்டி கொடுக்கறதும் அவதான்.
டேய் தம்பி பையா,
அவளே தான்.
வாடி.
டேய் தம்பி பையா, இந்த குரூப்புக்கே லீடர் இவன் தான் பழுக்குது.
ஆ இவதான் இவதான் குரு இவதான்.
இவளை தான் இன்னைக்கு இவளை தான் இன்னைக்கு குமுறு கஞ்சி காசணும். அவளை சீக்கிரம் கொடுக்காட்டுறா புடவைய.
கண்ணா, என் செல்ல பையா,
வாமா வாடி குட்டி.
வாத்த
என் பட்டு கட்டி, என்
ஏ
வாத்த.
ராஜு கட்டி,
ஆமா அத்தே.
ஆ
நான் உனக்கு பால் காயெல்லாம் கிடக்குறேன்டா.
ஏ
ஆமா ஆமா.
கண்ணா, என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆ என்ன
என்னம்மா?
நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன்.
என்ன வியாபாரம் அத்தை?
பால் தயிர் மாதிரிலாம் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ
ஆ
உடனே ஆயிடுச்சு இருக்குது நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ அவ சபை போனாளா?
அதுக்கு சப் போனால சப்ப சப்பு பண்ணால அவன் என்ன சொல்றான், குளிக்கலான்னு சொன்னா சப்பேங்கிறாள்.
நீ எங்க போன? நீ எங்க போன?
நான் குளக்கரைக்கு வந்தேன்.
ஆ ஆ
அவன் சொல்றான் ஆடெல்லாம் அவுத்துட்டு குளிக்கணும்னு சொன்னான்.
அவ தான் சொன்னாளா?
நான் வேண்டாம் வேண்டாம் சொன்னேன்.
ஆ நீ சொல்லிருப்ப.
என் வார்த்தையே கேட்கல. என்னை பத்தி உங்களுக்கு தெரியல.
ஆமா, நீ வெக்கப்படுறவோ, நீ அசிங்கப்படுறவோ.
சரி கண்ணா விடுறா, சின்ன பசங்க நீங்க, நீங்க அதனால என்ன பண்றீங்க?
ம் ஆ ஆமா.
அத்தை நான் தான் இதை விட பெரியவன், அத்தைக்கு ஆடை கொடுங்கப்பா. மாமா வந்து காது காண எவ்வளவு நேரம் அவங்க கவனிக்கிறாப்புல
ஏ ஏஆர் விச்சா கட்டாடி அம்மா உங்ககிட்ட வா வாயா.
அத்தை, மாமா வந்துட்டாரா?
இல்ல, நான் போயிட்டு வரேன்.
மாமா பேர் என்ன?
மணி மாமா,
மணியா? மணி மாமா. சரி வா. ஐயோ, ஆ மெதுவா மெதுவா. ஆ என்ன அடக்கம்.
அடக்க ஒடுக்கும், அடக்க ஒடுக்கும்.
உன்னுடைய மாமா பார்த்த தேகத்தை வேறு யாரும் பார்க்க கூடாதுடா.
ஐயோ ஐயோ ஐயோ,
இந்நேரம் வரையும் தம்பியாக்கு எதிரி அப்ப பார்த்தாங்களா? அப்பலாம்
இங்க யாரும் இல்ல, நான் மட்டும் தான். தண்ணி இது வரைக்கும் தண்ணி இருந்துச்சா?
சுத்தி சுத்தி எடுத்துக்கிறாரு. யூடியூப் கார் பார்த்துருந்தாரு.
அவளாம் எங்க அண்ணன்.
யாரா?
என் அண்ணன்.
ஆ
ஒண்ணுங்கான பார்க்கலாமா?
ஆமா, வீட்டுல கொயாவுல தண்ணி வருது, ஒரு வாரமா கூப்பிட்டு கிடக்குறேன். எங்க வர்றாரு?
எழுந்துரு எழுந்துரு, உன்னை மட்டும் விடவே கூடாது.
வா.
வாடி வாடி அம்மா.
கண்ணா, செல்ல பிள்ளைங்கள, என் பட்டு பிள்ளைங்கள,
ஆமா ஆமா,
ஆமா,
அத்தைக்கு ஆடை கொடுங்கப்பா.
ஆட வேணுமா?
ஆமா,
நாங்க எவ்வளவு கெஞ்சினோம் எங்க அம்மாண்ட சொல்லாதுன்னு போய் சொன்னேன் இல்ல, தப்பு தானே?
இப்படி வா.
அடி வாங்க வச்சு இல்ல. காலை விரி.
முன்னால் அடிக்கலாமா?
யாரு?
ஏய் விரிடி.
டேய், உங்க மாமா சொன்னா மட்டும்தான் நான் அந்த வேலையை நான் செய்வேன்.
என்னதா?
உங்க மாமா சொன்னாதான் செய்வேன், செய்ய மாட்டேன்.
அப்ப மாமாண்ட போய் படம் வாங்கிட்டு போ.
டே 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 வேற கொடுக்குற நேரம் ஆகுதுடா, பொழுது விடுது.
மாமாண்ட படி வாங்கிட்டியே. ஏய் இங்க நாங்க சொன்னதான் செய்யணும், மாமா சொன்னதெல்லாம் செய்யக்கூடாது. செத்தனா விரி கால.
என்னடி பாவாடி தூக்குற?
ஏய் ரெடி ஆகுறா இருடா. இன்னும் நல்லா, இன்னும் இன்னும்
இதுக்கு மேல போவாதுடா.
ஏய் இருடா இருடா,
இரு, இன்னும். ஆ ஆ ஆ
வீட்டுக்கு போடா,
கை எடுத்து மேல தூக்கு, நல்லா தூக்கு.
கை தூக்கு.
கண்ணனுக்கு ஜெய, பல ராமனுக்கு ஜெய்.
கண்ணனுக்கே ஜெய்.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் அப்படின்னு எது?
இது நாட்டி மாற கால்றா இது.
ஏய் அவன் வேலைக்கு ஆக மாட்டான். யாரா உன்ன மேல?
ஏறு ஏறு, களை கொஞ்சோட பரவாயில்ல, ஏறு இன்னொரு கலையில.
டேய் டேய் டேய், சின்ன பசங்களாகிறீங்க, இருக்குடா, அவசரப்படாதீங்கடா. கண்ணனுக்கே ஜெய்.
ஏய் காலை வீடு நல்லா.
கண்ணனு
கண் ஐயோ பாவனுக்கு
ஏய் நீ கோமணம் கட்டுறி, எத்த கட்டுறி, காலை விரி.
கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய்.
ம்,
அப்படி வாடி வழிக்கு
அப்பா
வழிக்கு வந்துட்டா, வழிக்கு வந்துட்டா.
ஆமா, இது மேல இதுக்கு மேல இதே நாடகம் தான் வைக்கணும்.
போடு
ஐயோ
ஓ,
கடாத்திராவை போடுவிய.
ஆமா கண்ணா பலராமா வாங்க இருவரும்.
ஏந்திரு ஏந்திரு. ஆ,
எதனால் இந்த லீலைகள்?
எதற்காக தெரியுமா?
எதற்காக இந்த லீலைகள்?
ஏன் தெரியுமா இந்த சோதனை?
ஏனப்பா?
நீ யாரு?
நான் யாரு? ஒரு பெண்ணாக பிறந்தவள்.
பெண்.
ஆமா, நானும் ஒரு பெண்.
நீ ஒரு பெண்ணு. பூமாதேவி யாரு?
அவளும் ஒரு பெண்.
பூமாதேவி ஒரு பெண்.
ஆமா, அவளும் ஒரு பெண் தான்.
ஆகாயவாணி யாரு? அவளும் ஒரு பெண்.
ஆமா, அவளும் ஒரு பெண் தானே.
கங்காதேவி யாரு? இப்படி அவமானப்படுத்துற மாதிரி ஆடை இல்லாம குளிக்கலாமா?
ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிக்கவே கூடாது.
அருண்,
குளிக்கலாமா?
இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்க புடவைலாம் நாங்க எடுத்து வச்சிருந்தோம்.
அருண்.
ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் குளிக்கின்ற பொழுது சுத்தமா ஆடை இல்லாம குளிக்கவே கூடாது.
ஆமா,
கூடாது.
ஏனென்றால் ஆகாயவாணி ஒரு பெண், பூமாதேவியும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். ஆகையால் பெண்ணாக பிறந்தவர்களோ ஆணாக பிறந்தவர்களோ கடிகாரம் கடிகாரம் சொல்றாங்க.
ம், டைம் ஆயிடுதான்.
ஆணாக பிறந்தவர்களோ ஒட்டு துணி இல்லாம யாரும் குளிக்க கூடாது, அது பாபத்திற்கு சமம். அதே போல கிணத்துல போய் நம்ம குளிக்கிறோம்னா ஒரு கல்லு எடுத்து போட்டு தான் குளிக்கணும். ஏன்னா கங்கை உறங்கி கொண்டிருப்பா. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு சின்ன கல்லை எடுத்து முதல்ல போட்டு அப்புறம் தான் போனதும் ஜும்முன்னு குளிக்க கூடாது. ஆமா ஏம்பா சரி, குளத்துல குளிக்கும் போது ஆடையோட குளிக்கணும்.
இந்த பாடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுக்காக தான் புடவை எடுத்தோம்.
இப்ப சில பெண்கள் இல்ல ஆண்கள் அனைவரும் வீட்லயே பாத்ரூம் கட்டி குளிக்கிறாங்களப்பா, அவங்கள
ஆமா,
எங்க குளிச்சாலும் சரி
எங்க குளிச்சாலும் சரி உடம்புல ஒட்டு துணி இல்லாம குளிக்கவே கூடாது.
அப்படியா?
சரிதானா?
சரிப்பா.
பாடம் தெரிஞ்சுக்கினீங்களா?
கண்ணா இத பாருப்பா, இனி இந்த தவறு எந்த ஒரு ஆண்களும் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு பெண்களும் செய்ய மாட்டாங்க, யாரும் செய்யக்கூடாது.
யாருமே செய்யக்கூடாது.
கண்ணா, உன்னுடைய லீலைகள் எத்தனை எத்தனையோ லீலைகள், அதற்கு இதுவும் ஒன்று.
உண்மை.
இதுதான் கண்ணனுடைய லீலைகள். அப்பா நான் வரட்டுமா?
ஆமா
போய் வார்த்தை மாமா காத்திருப்பாரு போ.
வருகிறேன் பலராமா, வருகிறேன்.
அண்ணா.